இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
2 சிறுமிகள் பாலியல் வன்கொடுமை, இருவர் கைது. புதுச்சேரியில் மீண்டும் பரபரப்பு. இணைந்து செயல்பட தயார். முதலமைச்சர் பங்கேற்ற விழாவில் ஆதவ் அர்ஜுன் பேச்சு. தனியார் நிறுவன மேலாளரிடம் ரூபாய் 5.15 கோடி மோசடி. மேற்கு வங்க வாலிபர் கைது. புதுச்சேரியில் 13 வயதுடைய மாணவிகளை கடத்திச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்த இருவரை கைது செய்த போலீசார் மேலும் 4 பேரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி நகர பகுதியைச் சேர்ந்த 13 வயது மாணவிகள் 2 பேர் கடந்த வாரம் திடீரென மாயமாகினர். இதுகுறித்த புகாரின் பேரில் முத்தியால்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து மாணவிகளை தேடினர். இதற்கிடையே மாணவிகள் அன்று இரவே வீட்டிற்கு திரும்பினர். அப்போது அவர்கள் களைப்பாக இருந்ததால் போலீசார் அவர்களை அழைத்துச் சென்று தனியாக விசாரணை நடத்தினர். அதில் பல்வேறு அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மாணவிகள் இருவரையும் குருசுகுப்பம் மரவாடி தெருவைச் சேர்ந்த மீன் வியாபாரி புஷ்பராஜ், வைத்திகுப்பத்தைச் சேர்ந்த ஏசி மெக்கானிக் மணிமாறன் ஆகியோர் காதலித்து வந்ததும் மாணவிகள் இருவருக்கும் வேண்டிய பொருட்களை வாங்கிக் கொடுத்து தனியாக அழைத்துச் சென்று பாலியல் பலாத்காரம் செய்ததும் தெரிய வந்துள்ளது. மேலும் 10க்கும் மேற்பட்டவர்கள் அந்த 2 மாணவிகளிடம் தனித்தனியாக காதலித்து ஆசை வார்த்தை கூறி பாலியல் பலாத்காரம் செய்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து அந்த மாணவிகள் இருவருக்கும் மருத்துவமனையில் பரிசோதனை செய்யப்பட்டு விடுதியில் தங்க வைக்கப்பட்டனர். இந்நிலையில் மாணவிகளை பாலியல் பலாத்காரம் செய்த புஷ்பராஜ், மணிமாறன் ஆகியோரை முத்தியால்பேட்டை போலீசார் கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். மாணவிகள் கொடுத்த தகவலின் பேரில் மேலும் 4 பேரை போலீசார் பிடித்து விசாரித்து வருகின்றனர். இந்த சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எளிமையான ஊழலற்ற விளையாட்டை விரும்பக்கூடிய முதலமைச்சரை புதுச்சேரி பெற்றுள்ளதாகவும் உங்களுடன் இணைந்து பயணிக்க தயாராக உள்ளோம் என்று புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி பங்கேற்ற நிகழ்ச்சி ஒன்றில் தவெகவின் அரசியல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் பேசியுள்ளது அரசியலில் பேசு பொருளாகியுள்ளது. அகில இந்திய கூடைப்பந்து கூட்டமைப்பு சார்பில் 40வது இளையோர் கூடைப்பந்து சாம்பியன்ஷிப் போட்டி புதுச்சேரி ராஜீவ்காந்தி உள் விளையாட்டு அரங்கில் துவங்கியது. துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அகில இந்திய கூடைப்பந்து கூட்டமைப்பின் தலைவரும் தமிழக வெற்றிக் கழக தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளருமான ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தனர். இதில் பேசிய ஆதவ் அர்ஜுனா, எளிமையான ஊழலற்ற விளையாட்டை விரும்பக்கூடிய முதலமைச்சரை புதுச்சேரி பெற்றுள்ளதாகவும், புதுச்சேரி முதலமைச்சர் தற்போது கூட காலை மாலை இரு வேளைகளிலும் டென்னிஸ் விளையாடி வருவதாகவும், விளையாட்டு வீரர்களுக்கு அவர் ஒரு முன்மாதிரியாக உள்ளதாக தெரிவித்த அவர், உங்களுடன் பயணிக்க நாங்கள் தயாராக உள்ளதாக சூசகமாக தெரிவித்தார். ஏற்கனவே தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் புதுச்சேரியை சேர்ந்தவர் என்பதும் அவர் புதுச்சேரி முதலமைச்சருக்கு நெருக்கமானவர் என்பது மட்டுமல்லாமல் வரும் சட்டமன்ற தேர்தலில் தவெகவுடன் கூட்டணி குறித்து தேர்தல் நேரத்தில் முடிவு எடுக்கப்படும் என்று புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கடந்த மாதம் நடைபெற்ற தனது கட்சியின் ஆண்டு விழாவில் தெரிவித்திருந்த நிலையில் தற்போது உங்களுடன் இணைந்து பயணிக்க தயாராக உள்ளோம் என்று தவெகவின் ஆதவ் அர்ஜுன் பேசியுள்ளது அரசியலில் பேசு பொருளாகி உள்ளது.
ஒரு இன்றைக்கு இருக்கக்கூடிய புதிய தலைமுறைக்கு ஒரு எளிமையாக ஊழலற்ற விளையாட்டை விரும்பக்கூடிய, காலையிலையும் ஈவினிங்லையும் காலையிலையும் மாலையிலையும் அவர் விளையாடுறது tennis. So he's playing tennis morning and evening. You just think the age. He played morning and evening tennis. Different, but he's always sportsman. I think is India to morning and evening. We can see the sport, you can see the politicians all. வெறும் மிகவும் எளிமையான விளையாட்டு வீரர்களுக்கு எப்பொழுதும் ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய தலைமையை புதுச்சேரி அமைத்துக் கொண்டது இந்த மக்களுடைய வெற்றியாக பாஸ்கெட்பால் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா கருதுகிறது.
புதுச்சேரி தனியார் நிறுவன மேலாளரிடம் ரூபாய் 5.15 கோடி மோசடி செய்த மேற்கு வங்க வாலிபரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். மேட்டுப்பாளையம் தனியார் நிறுவனத்தின் மேலாளர் சுகியா இவருக்கு கடந்த 25ஆம் தேதி நிறுவனத்தின் உரிமையாளர் புகைப்படத்துடன் கூடிய வாட்ஸ்அப் கால் வந்தது. அதில் பேசிய நபரை நிறுவனத்தின் உரிமையாளர் என்று நம்பி அவர் கூறிய வங்கி கணக்குகளில் பல தவணைகளாக 5.15 கோடி ரூபாயை சுகியா அனுப்பினார். இந்நிலையில் உரிமையாளர் போனில் பேசிய போது சுகியா பணம் அனுப்பிய விபரத்தை கூறினார். அதிர்ச்சி அடைந்த உரிமையாளர் பணம் அனுப்பிய வங்கி கணக்குகள், வாட்ஸ்அப் கால்களை ஆய்வு செய்ததில் அவரது புகைப்படத்தை வைத்து போலி முகநூல் பக்கத்தை துவங்கி மர்ம நபர் மோசடி செய்தது தெரிய வந்துள்ளது. இதுகுறித்த புகாரின் பேரில் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதில் மோசடியில் ஈடுபட்டது மேற்கு வங்க மாநிலம் முர்ஷிதாபாத் மாவட்டத்தைச் சேர்ந்த நசீபுல் இஸ்லாம் என தெரிய வந்துள்ளது. மேற்கு வங்கம் சென்ற போலீசார் அவரை கைது செய்து நேற்று புதுச்சேரி கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். காரைக்கால் திருப்பட்டினம் பகுதியில் அமையவுள்ள தனியார் ரசாயன தொழிற்சாலை விரிவாக்கம் விவகாரத்தில் பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டத்தில் கிராம மக்கள் எதிர்ப்பு. துணை ஆட்சியரை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்ட கிராம மக்கள். போலீசாருக்கும் கிராம மக்களுக்கும் தள்ளுமுள்ளு. காரைக்கால் திருப்பட்டினம் கொம்யூன் பஞ்சாயத்து வாஞ்சூர் கிராமத்தில் அமைந்துள்ள தனியார் ரசாயன தொழிற்சாலையின் விரிவாக்கத்திற்கு அனுமதி நிறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதனால்தான் நிறுவனம் உள்ள பகுதியில் நிலங்களை கையகப்படுத்தி விரிவாக ஏற்கனவே 84,000 டன் உற்பத்தியை தற்போது விரிவுபடுத்த 146,000 டன்னாக விரிவுபடுத்துவதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். பொதுமக்களின் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தாமல் போலகம் பகுதியில் அமையவுள்ள நிறுவனத்தின் அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போலகம் கிராம பொதுமக்கள் பல்வேறு போராட்டங்களை நடைபெற்று வந்தது.
இந்த நிலையில் திருப்பட்டினத்தில் உள்ள மண்டபத்தில் அந்த நிறுவனமும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட துணை ஆட்சியர் அர்ஜுன் ராமகிருஷ்ணன் பங்கேற்று கருத்து கேட்பு கூட்டம் நடத்தினார். இதில் அப்பகுதி கிராம மக்கள் தொழிற்சாலையில் உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கவில்லை என்றும் குடிநீர் பற்றாக்குறை ஏற்படுவதாகவும் விரிவாக்கத்திற்கு அனுமதி வழங்கக்கூடாது எனவும் மாவட்ட துணை ஆட்சியரை முற்றுகையிட்டு கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் போலீசாருக்கும் கிராம மக்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு நடைபெற்றது. தொடர்ந்து கருத்து கேட்பு கூட்டத்தில் எதிர்ப்பு தெரிவித்து வரும் கிராம மக்களால் பரபரப்பு ஏற்பட்டு சலசலப்பு நிலவி வருகிறது. தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருவதால் போலீசார் குவிக்கப்பட்டு வருகின்றனர். புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழக ஒப்பந்த ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்யக்கோரி தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் இரண்டாவது நாளாக அரசு பேருந்துகள் இயக்கப்படவில்லை. புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழகம் சார்பில் உள்ளூர் மற்றும் சென்னை, பெங்களூரு, குமுளி, நாகர்கோவில் உள்ளிட்ட வெளியூர்களுக்கு 100க்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றது. சாலை போக்குவரத்து கழகத்தில் 265 ஒப்பந்த ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் பணியாற்றி வருகின்றனர். இதனிடையே கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக ஒப்பந்த ஊழியர்களாக பணியாற்றி வரும் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி பலகட்ட போராட்டங்கள் நடத்தி வந்த நிலையில் அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் நேற்று முதல் ஒப்பந்த ஊழியர்கள் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஒப்பந்த ஊழியர்களுக்கு நிரந்தர ஊழியர்களும் ஆதரவு தெரிவித்துள்ளதால் நேற்று புதுச்சேரி அரசு பேருந்துகள் அனைத்தும் இயக்கப்படாமல் பணிமனையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் ஓட்டுநர் நடத்துனர்களின் தொடர் போராட்டம் காரணமாக இன்று இரண்டாவது நாளாக பேருந்துகள் இயக்கப்படவில்லை.
போராட்டம் இது போராட்டம், பணி நிரந்தரம் வேண்டி போராட்டம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், வேலை நிறுத்த போராட்டம்.
மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு புதுச்சேரி பாரதி வீதியில் ஜெயின் கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்பட்டு நடைபெற்ற வண்ணமயமான தேர் திருவிழாவில் 500க்கும் மேற்பட்ட ஜெயின் சமூகத்தினர் கலந்து கொண்டு நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலம் சென்றனர். மகாவீர் ஜெயந்தி விழா இன்று நாடு முழுவதும் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. புதுச்சேரியில் உள்ள ஜெயின் சமூகத்தினர் பாரதி வீதியில் உள்ள ஜெயின் கோவிலில் ஒன்று கூடினர். கோவிலில் இன்று காலை முதல் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. இதில் மகாவீர் சிலையுடன் தேர்பவனி நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தில் புதுச்சேரியில் வாழும் ஜெயின் சமூகத்தை சேர்ந்த சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பாரதி வீதியில் தொடங்கிய ஊர்வலம் புதுச்சேரி முக்கிய வீதிகள் வழியாக சென்றது. இத்தேர்பவனியில் பஜனை பாடல்களை பாடி பல்வேறு வாத்தியங்களை இசைத்து ஆடி பாடி நடனமாடி சென்றனர். மேலும் மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு அனைத்து மதுபான கடைகளும் மூடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
வில்லியனூர் மாவட்டம் மங்களம் தொகுதி பங்கூர் கிராமத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் 45வது ஸ்தாபன தினத்தை முன்னிட்டு கிராமம் தோறும் செல்வோம் இயக்கத்தின் சார்பாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. புதுவை மாநில பாரதிய ஜனதா கட்சியின் 45வது ஸ்தாபன தினத்தை முன்னிட்டு கிராமம் தோறும் செல்வோம் இயக்கத்தின் சார்பாக வில்லியனூர் மாவட்டம் மங்களம் தொகுதியில் பங்கூர் கிராமத்தில் மங்களம் தொகுதி பொறுப்பாளர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட தலைவர் ஓ மணிதா, மாநில விவசாய அணி மாநில துணைத் தலைவர் MS Perumal, மாவட்ட பொதுச் செயலாளர் சண்முகம், மாவட்ட பொருளாளர் அமிர்தராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தனர். மேலும் மத்திய மாநில அரசாங்கத்தின் பல்வேறு திட்டங்கள் குறித்தும் பொதுமக்கள் அதை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பது குறித்தும் ஆலோசனை வழங்கப்பட்டது. நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மேலும் மத்திய மாநில அரசுகள் மூலம் கிடைக்கப்பெறக்கூடிய சலுகைகள் பற்றி பொதுமக்களிடையே விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. உலக வாய் சுகாதார தினம் 2025 முன்னிட்டு மகிழ்ச்சியான வாய் மகிழ்ச்சியான மனம் என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு வினாடி வினா போட்டி நடைபெற்றது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையம் மற்றும் தேசிய வாய் சுகாதார திட்ட அலுவலகம் இணைந்து பெரிய காலாப்பட்டு அமலா மேல்நிலைப் பள்ளியில் உலக வாய் சுகாதார தினம் 2025 முன்னிட்டு மகிழ்ச்சியான வாய் மகிழ்ச்சியான மனம் என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு வினாடி வினா போட்டி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப்குமார் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். பல் மருத்துவ அறுவை சிகிச்சை நிபுணர் ரிக்து பல் மற்றும் வாய் சுத்தம், பற்களில் ஏற்படும் நோய்கள் மற்றும் புகையிலை உபயோகிப்பதினால் ஏற்படும் தீமைகள் பற்றி மாணவ மாணவிகளிடையே சிறப்புரையாற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். மேலும் மாணவ மாணவிகளுக்கு பல் துலக்கும் முறைகளை செய்து காட்டினார். மாணவ மாணவிகளிடையே வினாடி வினா போட்டி நடத்தப்பட்டு பரிசுகளும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் பல் துலக்கி மற்றும் சரிவிகித ஊட்டச்சத்துக்களை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. அனைவருக்கும் வாய் மற்றும் பல் சுத்தம் பற்றிய விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பிரசுரங்கள் விநியோகம் செய்யப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் சுகாதார உதவி ஆய்வாளர்கள் மதிவாணன் மற்றும் மதியழகன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆசிரிய பெருமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு கிராமத்தில் கருமாதி கொட்டகை அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு கிராமத்தில் ஆதி திராவிட நலத்துறை மூலம் ரூபாய் 8,15,870 ரூபாய் மதிப்பீட்டில் கருமாதி கொட்டகை அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் பக்தவச்சலம், இளநிலை பொறியாளர் முரளி, ஒப்பந்ததாரர் ராஜா, பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
நேரம் பிரைட்னஸே இல்லை.
கணுவாய்பேட்டை மார்க்கெட் வீதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் பாஞ்சாலி திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கணுவாய்பேட்டை மார்க்கெட் வீதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு கொடியேற்றம் நிகழ்ச்சியை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு இரவு மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நேற்று 7ஆம் நாள் தொட்டிக்கார வீதி சார்பாக பாஞ்சாலி திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு திருக்கல்யாண உற்சவத்தினை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு ஆலயம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய சிறப்பு அதிகாரி சந்திரதரன் மற்றும் கணுவாய்ப்பேட்டை கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வு.
2 சிறுமிகள் பாலியல் வன்கொடுமை, இருவர் கைது. புதுச்சேரியில் மீண்டும் பரபரப்பு. இணைந்து செயல்பட தயார். முதலமைச்சர் பங்கேற்ற விழாவில் ஆதவ் அர்ஜுன் பேச்சு. தனியார் நிறுவன மேலாளரிடம் ரூபாய் 5.15 கோடி மோசடி. மேற்கு வங்க வாலிபர் கைது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.